அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அருள் அன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி புகழ்கின்றேன் அல்லாஹ். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அண்ணலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்துக்களை சொல்லி, அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜேலானி அனைவர்களின் நல் ஆசிகளும் நல் உதவிகளும் என்றென்றும் எப்பொழுதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நீண்ட நெடிய காலம் நோயற்ற வாழ்வோடு மன நிறைவோடு குறைவற்ற செல்வத்தோடு எல்லாம் வல்ல அல்லாஹ்வை வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் தந்தருள் புரிவானாக. புனிதம் நிறைந்த இந்த மஜ்லிஸிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியது போன்று நாளை சூன பூஞ்சோலையில் ஈருலக வேந்தர் அண்ணலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. பேரன்புமிக்க பெருமக்களே, எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அருட்திரு ஹதீஸும் அறிவியலும். முஸ்லிம்கள் அறிவியல் சார்ந்த எல்லா துறைகளிலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அருள்மறை குர்ஆனும் அருட்திரு ஹதீஸும் தான் அடிப்படை என்பதிலே யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைய நவீன உலகத்திலே அறிவியலை பற்றி விழிப்புணர்வு நமக்கு தேவைப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைய நவீன உலகம் அறிவியலாளர்களை, அறிவியல் அறிஞர்களை வரவேற்கிறது. அது மாத்திரமல்ல, நவீன உலகத்தில் அறிவியல் அறிஞர்கள் சொன்ன சொற்கள் எல்லாம் இன்று அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அறிவியல் என்பது இஸ்லாம் வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக அறிவியலுடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை சிந்தித்து பார்த்தால் அறிவியலுக்காக பெருமானார் எப்படிப்பட்ட ஒரு அடிப்படையை வைத்தார்கள் என்பது நமக்கு தெரியும். இன்று அறிவியல் என்றால் எல்லோரும் அதை செய்தித்தாள்களாக இருந்தாலும் சரி, மீடியாக்களாக இருந்தாலும் சரி, முதலே இந்த மனித சமுதாயம் கவ்வி பிடிப்பது அறிவியல் கருத்துக்களை. இதே அறிவியல் இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பு வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டும். அறிவியல் அறிஞர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். சாக்ரடீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவ மேதை ஏதென்ஸ் நகர மக்களுக்கு, இளைஞர்களுக்கு ஆய்வு உரிமையை வழங்கியதின் காரணத்தினால், அறிவியல் சிந்தனையை புகுத்தியதின் காரணத்தினால் அவர்கள் நஞ்சு ஊட்டு கொல்லப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கினார்கள். கொல்லப்படவில்லை, விஷநீர் அருந்தி கொல்லுகின்ற அளவிற்கு ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஆர்கிமிடிஸ் என்ற தத்துவத்தை சொன்னவர், வடிவியல் தத்துவத்தை, அவர் கண்டுபிடித்த வடிவியல் தத்துவத்தை தனியாக உட்கார்ந்து மணலிலே அதை பற்றி எழுதி ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது ரோம படவீரர்களால் அந்த ஆர்கிமிடிஸ் தத்துவ நாடி தாக்கப்பட்டார், கொலை செய்யப்பட்டார் என்று வரலாறு அதை நிரூபித்து காட்டுகின்றது. அது மாத்திரமல்ல, கலீலியோ என்ற ஒரு அறிவியல் அறிஞர் கோளங்கள் புவியை சுற்றி வருகின்றது, சூரியனை சுற்றி வருகின்றது என்று சொன்ன ஒரே காரணத்தினால் கிறிஸ்தவர்களால் அவர் சிறைபிடிக்கப்பட்டார். அது மாத்திரமல்ல, சிறைபிடிக்க மாத்திரமல்ல, அவர் கொண்ட கருத்தை பைபிளிலே கை வைத்து முழந்தாளிட்டு நான் சொன்ன கருத்து ரொம்பவும் தவறானது, அது மாத்திரமல்ல அந்த சொல்லை சொன்ன நான் ரொம்பவும் கேடுகட்டவன் என்று சொல்கின்ற அளவிற்கு அறிவியல் அறிஞர்களை கேவலப்படுத்தினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அரிஸ்டாட்டில் போன்ற எத்தனையோ அறிஞர்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டார்கள். ஏன் இன்று அறிவியல் கருத்துக்கெல்லாம் பிரதிபலிக்கின்றது. அதே அறிவியல் அறிஞர்கள் தாக்கப்பட்டார்கள், சிறைபிடிக்கப்பட்டார்கள். காரணம், அவர்கள் சொன்ன அறிவியல் அவருடைய மதத்துக்கு ஒத்து போகவில்லை. ஒரு கருத்தை சிந்திக்கும் ஆற்றலை ஒரு மனிதன் பெற்றால் மதத்துக்கு, அவருக்கு கொண்ட மதத்துக்கு டேஞ்சர் ஆயிரும்.
அவர்கள் ஒரு கருத்தை சொன்னால் இந்த சமுதாயத்திற்கு ஆய்வு உரிமையை அவர்கள் வழங்கினால், சிந்திக்கும் திறனை ஒரு மனிதனுக்கு ஊட்டப்பட்டால் சிந்திக்கின்ற பொழுது அறிவியல் பிறக்கும். அறிவியல் பிறந்தால் மூட நம்பிக்கைகள் ஒழியும். மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடந்தவர்கள். சிந்தனை உரிமை என்பது யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஆய்வு உரிமை யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அப்படி கொடுக்கப்பட்டால் அறிஞர்கள் எல்லாம் உருவானால் பல கருத்துக்களை கொண்டு வருவார்கள். அந்த கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய மதத்துக்கு ஒத்துப்போகாத என்று எல்லா அறிஞர்களையும் கொலை செய்தார்கள். இது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியலுக்கு பெருமானார் வித்திட்ட முதலில் வித்திட்ட அந்த விதைகளில் முதல் மூட நம்பிக்கையை ஒழித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட நம்பிக்கை இருந்தால் அறிவியல் வளராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முதல் பணி மூட நம்பிக்கைகளை ஒழித்தார்கள். மூட நம்பிக்கைகள் காரணத்தினால் தான் அறிவியல் அன்றைய காலத்திலே வளரவில்லை. அறிவியலுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது மூட நம்பிக்கை. அதை பெருமானார் தகர்த்தெறிந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்கள் என்பதை தௌராத்திலே சொல்லப்பட்டது. லகீது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் அக்பிர்னி அன் சிஃபத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி தௌராத். தௌராத்தில ரசூலுல்லாஹ் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை எனக்கு சொல்லுங்கள், சிஃபத்தை சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானாருடைய சிஃபத்தில் தௌராத்தில் உள்ள சிஃபத்துகளை அடுக்கியது மாத்திரம் அல்ல, அல்லாஹ் பெருமானாரை குறித்து தௌராத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. லை யக்பிலஹுல்லாஹு தஆலா ஹத்தா துகீப பிஹி மில்லத்தல் அவுஜா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டதற்கு பின்பு அல்லாஹ் அவருடைய ரூஹை கைப்பற்ற மாட்டான். எதுவரையில்? ஹத்தா துகீப பிஹி மில்லத்தல் அவுஜா. வளைந்து கிடக்கக்கூடிய மூட நம்பிக்கையிலே மூழ்கி கிடக்கக்கூடிய மக்களை அவர்கள் நிமித்தி அவர்கள் சீரான பாதையை கொண்டு வருகின்ற வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய மாட்டார்கள், அந்த உலகத்தை விட்டு போக மாட்டார்கள் என்று தௌராத்திலேயே பெருமானாரை பற்றி சொல்லப்பட்டது. எதன் மூலமாக? பி ஐயகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்ற கொள்கையை வைத்துக் கொண்டு மூடப்பழக்கங்களை எல்லாம் தகர்த்தெறிவார்கள். வயப்தஹ பிஹி அயுனன் உம்யா வ ஆதானன் சும்மா வ குலூபன் குல்ஃபா. குருடர்களாக இருக்கக்கூடிய அந்த கண்களை திறப்பார்கள், செவிடர்களாக இருக்கக்கூடிய அந்த காதுகளை திறப்பார்கள். அது மாத்திரமல்ல, மூட நம்பிக்கையால் சிந்தனை இல்லாமல் மூழ்கி கிடந்த அந்த உள்ளங்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறப்பார்கள், சிந்திக்கும் ஆற்றலை அவர்களுக்கு கொடுப்பார்கள் என்று தௌராத்திலேயே பெருமானாரை குறித்து அல்லாஹ் சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு வந்து பெருமானார் நபியாக அனுப்பப்பட்டதற்கு பின்பு அதை நிரூபித்து காட்டினார்கள். நிரூபித்து அதில் வெற்றி கண்டு ஹஜ்ஜத்தில் விதா என்ற அந்த கடைசி ஹஜ்ஜிலே எல்லா சஹாபாக்களையும் கூட்டிவிட்டு சொன்னார்கள். சொன்ன வார்த்தைகள் பலது. அதில் சொன்னார்கள், நான் வந்து எனக்கு முன்னால் இருந்த எல்லா மூட நம்பிக்கைகளையும் ஒழித்து விட்டேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்று அறிவியல் அறிஞர்கள் கொல்லப்பட்டதின் காரணம் என்ன? அவர்கள் சிந்திப்பதற்கு தடை, ஆய்வுரிமை அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்கு ஆய்வுரையை கொடுத்தார்கள். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா, சிந்தியுங்கள். யாரு சிந்திப்பதற்கு தடை என்று சொன்னால் சிந்தியுங்கள். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா வலா தஃபக்கரு ஃபீ தாத்தில்லா. அல்லாஹ்வுடைய தாத்தில், அல்லாஹ்வை பற்றி சிந்திக்காதீர்கள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள்! பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனை அறிவை பெருமானார் புகட்டினார்கள். அறிவியல் புரட்சியின் அடித்தளம் சிந்திக்க வைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் இருந்த காலம் இருக்கின்றதே ஐயாமுல் ஜாஹிலியா, மூட நம்பிக்கையிலே மூழ்கி கிடந்த காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட நம்பிக்கையை ஒழிக்கின்ற பொழுது சொன்னார்கள், லா அதுவா வலா தீரத்த வலா ஹாம்மத்த வலா சஃபர. தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது, பறவை சகுனம் என்பது கிடையாது, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது, சஃபர் மாதம் பீடை என்பது இந்த சமூகத்தில் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பறவை சகுனம் பார்த்தாங்க அரபியர்கள். வீட்டை விட்டு வெளியேறினா ஒரு பறவையை விடுவாங்க, வலது பக்கமா போச்சுன்னா போவாங்க, இடது பக்கமா போச்சுன்னா கெட்ட சகுனம் என்று வீட்டுக்குள்ளே இருந்து கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அதுவா தொற்று நோய் என்பது கிடையாது. அவர்கள் சிந்தனையை திறந்தார்கள். பெருமானாரிடத்தில் சொல்லப்பட்டது, பல ஒட்டகைகளுக்கு நோய் பிடித்து விட்டது யார் சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த ஒட்டகையின் மூலமாக இந்த ஒட்டகைக்கு நோய் பிடித்தது என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்கும் ஆற்றலை, சிந்திக்கும் திறனை சஹாபிகளுக்கு கொடுக்கின்ற வழிமுறையை பாருங்கள். பெருமானார் கேட்கின்றார்கள், இந்த முதல் ஒட்டகத்துக்கு எப்படி நோய் வந்தது? அந்த ஒட்டகத்துக்கு இந்த ஒட்டகம் மூலமா வந்துச்சு, இந்த ஒட்டகத்துக்கு இந்த ஒட்டகம் மூலமா வந்துச்சு, முதல் ஒட்டகத்துக்கு கொடுத்தது யார்?
சிந்திக்கின்றார்கள். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லாஹ், சிந்தியுங்கள். அல்லாஹ் தானே கொடுத்தான், அல்லாஹ் தான் கொடுத்தான். தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது, பறவை சகுனம் என்பது கிடையாது. வலா ஹாம்மத்த, ஒரு மனிதன் இறந்தால் அந்த மனிதன் ஆந்தை உருவத்தில் வருவான் என்று சொன்னார்கள் அன்று அரபியர்கள், அதுவும் கிடையாது என்று சொன்னார்கள். சஃபர் மாதம் பீடை என்று சொன்னார்கள், அதுவும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியல் அறிவே இல்லாத அந்த மூடப்பழக்க வழக்கங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது அறிவியல் கண்களை அவர்கள் சிந்திக்கும் திறனை வளர்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரியமான மகன் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்த பொழுது சூரிய கிரகணம் ஏற்பட்டது. எல்லாம் சொன்னாங்க, அறிவியல் சிந்தனை இல்லாமல், அறிவியல் என்றால் என்ன என்றே தெரியாமல் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகன் இறந்து போயிட்டான், அதனால்தான் சூரிய கிரகம் பிடித்தது என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியலை வளர்க்க வந்தவர்கள், அறிவியலுக்கு அடிப்படை வகுக்க வந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல விட்டு விடல, மூட நம்பிக்கையை ஒழிக்கின்றார்கள். சூரியனை பற்றி சந்திரனை பற்றி எந்த அறிவும் இல்லாத அந்த மக்களுக்கு சொன்னார்கள், இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா லா யன்ஹசிஃபானி லிமௌத்தி அஹதின் வலா லிஹயாத்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளது. அது யாருடைய மௌத்தின் காரணத்தினாலும் யாருடைய பிறப்பின் காரணத்தினாலும் உலகத்திலே ஒரு புதியதை உருவாகுவதன் காரணத்தினாலும் அது சூரிய கிரகம் சந்திர கிரகம் ஏற்படுவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இடத்துல சொல்லாம விட்டிருந்தா அறிவியலுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிப்படைகளை வகுக்கவில்லை என்று இந்த அறிஞர்கள் வாதிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துக்கு தோதுவான மக்களுக்கு சொல்கின்ற நிலைப்படி சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவிற்கு மூட பழக்க வழக்கங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தகர்த்து எறிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தியுங்கள் என்று சொன்னார்கள். அறிவியலுக்கு சிந்தனை அடிப்படை. சிந்தித்தால் அல்லாஹ் ஒருவன் ஏவன் என்பது தெரிந்துவிடும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் காலையில் விழித்தால் அவன் என்ன செய்யணும் தெரியுமா? ஹதீஸ் ஷரீஃபிலே வருகின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளையிலிருந்து நாமும் செய்வோம். பெருமானார் எழுந்திருத்தால் சூரத்துல் ஆல இம்ரானுடைய அத்தியாயத்தினுடைய கடைசி அந்த ஆயத்துக்களை இன்ன ஃபீ கல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப் என்று ஆரம்பிக்கின்ற அந்த ஆயத்தை கடைசி அந்த சூரா முடிகிற வரையில ஓதுவாங்க. ஓதி பெருமானார் கையை உயர்த்தி ஒரு ரிவாயத்தில் படுக்கையிலிருந்தே ஓதி தன் மீது தடவிக்கொள்வார்கள் என்று வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியது மாத்திரமல்ல, ஓதியது மாத்திரம் இருந்தால் அது அவராத தொகுப்பு, அது பரக்கத்துக்காக ஓதினார்கள் என்று சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா வயலுல் லிமன் கரஅஹா. இதை சிந்திக்காமல் ஓதுபவர்களுக்கு நரகம் இருக்கின்றது என்று சொன்னார்கள். நம்ம அரபிகள் இல்லை, நம்மளால் சிந்திக்க முடியாது, நம்மளை பத்தி பிரச்சனை இல்லை. அதை தெரிந்தவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏங்க சிந்தித்தால் அதில் இருக்கின்றது அத்தாட்சி. சிந்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து விடுகின்றார்கள். சிந்தனை கதவை திறந்து விடுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிந்தியுங்கள், சிந்தித்தால் வானங்கள் பூமிகள் படைத்ததிலே அறிவுடையவர்களுக்கு சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சிந்தித்தா கண்டிப்பாக நீங்கள் அல்லாஹ்வை அறிந்து கொள்வீர்கள் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனை அறிவை புகுத்துகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்கணுங்க. தஃபக்குரு ஸா கைரு மின் அல்ஃபி ரகா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியலுக்கு வித்திடுகின்றார்கள். சிந்தியுங்கள், அது கைரு மின் அல்ஃபி ரகா. ஒரு நொடி பொழுது சிந்திப்பது, அல்லாஹ்வுடைய படைப்பை சிந்திப்பது, அல்லாஹ்வை சிந்திப்பது 1000 ரக்காத்துகள் தொழுவதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சிந்தனை இருந்தாதாங்க அறிவியல் பிறக்கும். ஐசக் நியூட்டன் படுத்து கிடந்தான், மரத்தில் இருந்து ஆப்பிள் விழுந்தது. சிந்தித்தான். சிந்திப்பதற்கு இஸ்லாத்தில் தடை இல்லை, ஆய்வுரிமை தடையில்லை. கீழே விழுந்துச்சு, ஏன் கீழே விழுந்துன்னு சிந்தித்தான். அப்பொழுதுதான் தெரியுது, புவிக்கு ஈர்ப்பு விசை உண்டு, புவியீர்ப்பு விசை நியூட்டன் தத்துவம் என்று புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தான் ஐசக் நியூட்டன். சிந்திக்கலாம் கிடைக்குமா? கண்ணியத்திற்குரியவர்களை, இப்பொழுது சொல்லுங்கள், இஸ்லாத்தில் அறிவியல் என்பது பாரதூரமான விஷயம் அல்ல. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியலுக்கு வித்திட்டவர்கள், அறிவியல் புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறிவியல் சிந்தனையை ஏற்படுத்தியவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறிவியல் கதவை திறந்து விட்டவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அறிவியலுக்காக வேண்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம நினைக்கலாம் எத்தனையோ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஞ்ஞான விதமா அறிமுகம் சொல்லியிருக்கிறாங்க, ஆனா அறிவியல் ரீதியா சொல்லியிருக்கிறாங்க. அன்றைய காலத்துக்கு தோதுவாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னங்க, இப்போ 300 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த கலீலியோ அவன் ஒரு புது கருத்து சொல்லதின் காரணத்தினால் அவன் சிறைபிடிக்கப்பட்டான் என்று சொன்னால், பெருமானாருடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. அந்த 7ஆம் நூற்றாண்டுல பெருமானார் அறிவியலை அதை நேரடியாக சொல்லியிருந்தால் என்ன விளைவு ஏற்பட்டிருக்கும்? சாதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா கல்லையும் வணங்காதீர்கள், அல்லாஹ் ஒருவனை வணங்குங்கள் என்று சொன்னதின் காரணத்தினால் ஒரே ஒரு சின்ன விஷயம், அறிவியல் அல்ல, சாதாரண விஷயம், கல்லடி விட்டார்கள், சொல்லடி விட்டார்கள், குருதியோட துரத்தினார்கள். ஒரே ஒரு வார்த்தை, பெருமானார் அந்த அறிவியலை பப்ளிக்கா சொல்லியிருந்தா என்ன நேர்ந்திருக்கும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திட்ட அறிவியலுக்கு பெருமானார் அஸ்திவாரமாக இருந்தார்கள். அதன் மூலமாக இஸ்லாமியர்கள் அறிவியலில் சிறந்து விளங்கினார்கள். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ நோய்களுக்கு மருத்துவ அறிவியல் இஸ்லாம் எந்த அளவிற்கு, பெருமானார் எந்த அளவிற்கு அடிப்படையை சொன்னார்கள் பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ நோய்கள் நம்ம சமூகத்தில் இருக்கின்றது. புற்றுநோய் இது போன்ற நோய்களுக்கெல்லாம் என்றும் சரியான மருந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. அல்லாஹ் கண்டிப்பாக கண்டுபிடிப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே நிலை கிபி 1122, கிபி அல்ல கிமு 1122 வைசூரிய அம்மை என்ற ஒரு நோய். இன்னைக்கு புற்றுநோய் எப்படி இந்த சமூகத்தில் கொடிய நோயாக இருக்கின்ற, இதைவிட பல மடங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கிமுலேயே 1112 நிறைய பேர் இறந்தாங்க. வரலாறு சொல்லி காட்டுகின்றது. கிமுக்கு பின்னால பல ஆண்டுகள், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த நோய்க்கே 7ஆம் நூற்றாண்டில் கிபி 865 தான் அந்த நோய்க்கே அடிப்படையை சொன்னது இஸ்லாம். யாருமே சொல்லல, ஏன்னா மூட நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு கூட உங்க சமூகத்துல இருக்குது, அம்மா நோய் எதனால? அம்மா வந்துட்டு வேப்பிலை எடு அடி என்று மூட நம்பிக்கை. அது எதனால? ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் என்று மருத்துவத்துறை சொன்னது என்று அன்று யாரும் சொல்லல. யாராவது அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க போனா மூட நம்பிக்கைப்பா, பெண் விஷயம் பார்த்துக்கோ அப்படின்னு நம்மை தடுத்து விடுவார்கள். இப்படி மூட நம்பிக்கை அந்த மருத்துவத்துறை வளர்வதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் வழியாக வந்தவர்கள் முஸ்லிம்கள். முதன் முதலாக ராசி என்பவர் 7ஆம் நூற்றாண்டிலே, 8ஆம் நூற்றாண்டிலே அதற்காக ஒரு அதை ஆராய்ந்து, அம்மையை ஆராய்ந்து அல் ஜுதுரி வல் அஸ்பா என்று சொல்லக்கூடிய ஒரு முதல் முதலாக புத்தகத்தை எழுதுகிறார். அதை பற்றி எல்லா விளக்கங்களையும் டீடைல்ஸை எழுதி, அதுதான் அதுக்கான தடுப்பூசியை கண்டுபிடித்த எட்வர்ட் ஜென்னர் என்பவருக்கு அதுதான் ஒரு அடிப்படையாக இருந்தது. அதை வச்சுதான் அவரே இன்னைக்கு அம்மை நோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்தது. ஐநா சபையிலே 1700 சொச்சத்திலே சொன்னார்கள், இப்பொழுதுதான் முழுமையாக அந்த வைசூரி, அந்த அம்மை நோய் இல்லாமலே ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். அந்த ராசி அதற்கான முதன் முதலிலே ஆராய்ந்து அம்மை நோயை கண்டுபிடித்த அந்த ராசி அடுத்தில் கேட்கப்பட்டது, இதற்கான ஒரு அடிப்படையை எழுதுவதற்கு எங்களுக்கு சிந்தனை வந்தது என்று கேட்டபொழுது சொன்னார்கள், அதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். மா அன்ஸலல்லாஹு தாஅன் இல்லா அன்ஸலஹு ஷிஃபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள், உலகத்தில் அல்லாஹ் எந்த நோயும் இறக்கவில்லை, அதற்கு மருத்துவத்தை நிவாரணியை கொடுத்தே தவிர என்று சொன்னார்கள். அந்த அடிப்படைதான் நான் முதன் முதலில் சிந்திக்க தூண்டியது என்று மருத்துவத்துறைக்கு பெருமானாருடைய ஹதீஸ் அஸ்திவாரமாக இருந்தது.
மருத்துவத்துறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு நோயை இறக்குகின்றான் என்று சொன்னால் அதற்கான நோய்க்கான நிவாரணையும் இறக்குகின்றான். அல்லாஹ் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யார் நோய்பட்டிருந்தாலும் சரி, பெருமானாருடைய வாக்கின் மீது நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக இந்த கொடிய நோய்களுக்கெல்லாம் அல்லாஹ் நிவாரணையை இறக்குவான். ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நோய் நிவாரணை எப்படி வச்சிருக்கான் தெரியுமா? அறிவியல் கண்ணோட்டத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா வகஅ துபாபு ஃபீ இனாஇ அஹதிக்கும், உங்களுடைய பாத்திரத்திலே உங்களுடைய குடிபானத்திலே, ஃபீ துஆமி அஹதிக்கும், ஒரு ஈ விழுந்துட்டுனா பல் யக்மிசுகு, அதை முக்குங்கள், சும்மல் யத்ரிஹு, அதை வீசி விடுங்கள், ஃபைன்ன ஃபீ ஜனாஹி தான் வ ஃபில் ஆகிரி ஷிஃபான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஈ இருக்குன்னா ஒரு ரெக்கையில விழுந்துச்சுன்னா தூக்கி போடுற, ஒரு முக்கு முக்கி பிழிஞ்சு போடக்கூடாது, முக்கி தூர போடுறீங்கன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ஒரு இறக்கையில் அதை நோய் விஷ முறிவு விஷம் இருக்கின்றது என்று சொன்னால் மற்றொரு இறக்கையிலே விஷ முறிவு இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக 7ஆம் நூற்றாண்டில் சொன்னார்கள் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நோயை இறக்குகின்றான் என்று சொன்னால் அதற்கு நிவாரணத்தையும் அல்லாஹ் இறக்குகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ நோய்கள் சமூகத்தை வாட்டி வதைக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு இன்னைக்கு எந்த நோயா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பார்க்கிற சர்க்கரை நோயா, பிபியா, உணவு கட்டுப்பாடு, டைட் கண்ட்ரோல்ன்றான். இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார்கள். அல் ஹிம்யத்து ரஅசு குல்லு தவாயின், எல்லா நோய்க்கு அடிப்படை பத்தியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அளவில்லாம சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லியது மாத்திரமல்ல, அதற்கு வரலாறுகள் மூலமாக நிரூபித்து காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காபிரானே இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதர் பெருமானாருடைய விருந்தாளியாக வருகின்றார். விருந்தாளியாக வருகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஆட்டு பாலை கறந்து கொடுக்கிறார். ஒரு தடவை கொடுத்தாரு, பசி தீரல. ரெண்டாவது தடவை பிடி 7 தடவை கொடுத்தார். எத்தனை தடவை? 7 தடவை கொடுத்தார். இதே சஹாபி இஸ்லாத்தை ஏற்று வந்தார். ஒரு ஆட்டுப்பாலை அவரால் குடிக்க முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவியலை சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ் இன்னல் மூமினி யஅகுலு ஃபீ மிஅன் வாஹிதின். மூமின் என்பவன் ஒரு குடல்ல சாப்பிடுறான். இன்னல் காஃபிர யஅகுலு ஃபீ சபஅத்தி அம்வா. காஃபிர் என்பவன் 7 குடல்ல சாப்பிடுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூமின் கொஞ்சம் சாப்பிட்டாலே போதுமானதா இருக்கும், மூக்கு முட்டும் சாப்பிட மாட்டான். காஃபிர் தான் 7 குடலில் சாப்பிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை ஆராய்கின்றார்கள். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 குடல்னு சொன்னாங்க? அதை பெருமானார் விவரிக்கவில்லை, நமக்கு சிந்தனைக்கு விட்டுவிட்டு சென்றார்கள் என்று மருத்துவ உடற்கூறுவியல் வல்லுநர்கள் சிந்திக்கின்றார்கள். அது என்ன 7 குடல் இருக்குது?
லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன், சிறுகுடல், பெருகுடல். சிறுகுடலிலே மூணு பகுதி: ஆரம்ப குடல், நடுக்குடல், கடைக்குடல். அதே போன்று பெருங்குடலே குடல் வாழ்வு, மலக்குடல், வளைக்குடல், குறுகிய குறுகிய குடல். இப்படி பெரிய குடல்லையும் நாலு இருக்கு. சிறுகுடல்லையும் நம்ம ஆட்டு மாட்டினுடைய குடலை தான் பார்த்திருப்போம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று பிரேத சோதனை வந்ததின் மூலமாகத்தான் இப்படியெல்லாம் கருத்துக்களை இஸ்லாம் நிறைய விஷயங்களை மருத்துவத்தை வளர்ந்ததே பிரேத சோதனையின் மூலமாகத்தான்.